Praise the lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தம் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். எனக்கான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். எனக்கான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உயிர்த்தெழுந்த நாளின் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிற உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து இன்றைக்கு அதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, உயிர்த்தெழுந்த நாளிலே வேதத்திலே வாசிக்கிறோம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அந்த செய்திக்கு கொடுக்கிற தலைப்பு ஜெயம்பெற்றோம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்று நாம் வேதத்திலே திட்டமாய் வாசிக்கிறோம். ஆமென். மரித்தவர் அப்படியே மரணம் அடைந்து விடவில்லை. ஓ, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஓ உயிர்த்தெழுந்த நாள் நமக்கு ஜெயத்தை கொடுத்த நாள், நாம் ஜெயம் பெற்ற நாள், நமக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கட்டளையிட்ட நாள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த அந்த நாள் வரையிலுமாக நம்முடைய நிலைமை என்ன, நாம் எப்படி எவ்வித சூழ்நிலை காணப்பட்டோம் என்று சொன்னால் நான் சில காரியங்களை குறித்து சொல்லுகிறேன். எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜெயமற்றவர்களாய் மரண இருளிலே காணப்பட்டு கொண்டிருந்தோம், மரண பிடியிலே காணப்பட்டு கொண்டிருந்தோம், மரண துக்கத்திலே காணப்பட்டு கொண்டிருந்தோம். ஓ, நாம் ஜெயமற்றவர்களாய், நம்மளால் ஜெயம் பெ-, பெற முடியவில்லை, எதிலுமே தோல்வி, எதிலுமே வெற்றி கிடைக்கவில்லை என்று கண்மதி கொண்ட பிள்ளைகளே, வெற்றி அற்றவர்களாக, ஜெயமற்றவர்களாக ஓ மரண இருளிலே காணப்பட்டு கொண்டு வந்தோம். கண்மதி கொண்ட பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஏன்னு சொன்னா அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினபடியினாலே நமக்கு அவர் ஜெயத்தை கொடுத்தார். நாம் ஜெயம் பெற்றிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறது. அவர் ஜெயசீலராய் எழுந்தபடியினாலே நமக்கு அவர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். எப்படிப்பட்ட ஜெயத்தை தந்தார் வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே எடுத்து வாசிப்போம். கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கம் விருதா, உங்கள் விசுவாசம் விருதா. பாருங்க, கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே நமக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்தார். நாம் நம்பிக்கையை பெற்றோம். கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கம் விருதா, உங்கள் விசுவாசம் விருதா. என் கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி என்று சொன்னால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நமக்கு நம்பிக்கையை கொடுத்தது. ஒரு நம் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இந்த கிறிஸ்துவா விசுவாச ஜீவியத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஆமென். ஓ, அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து ஓ நமக்கு ஒரு நம்பிக்கை, ஓ நம்முடைய ஜீவனை குறித்த ஒரு நம்பிக்கை, நித்திய ஜீவனை குறித்த ஒரு நம்பிக்கை. ஆமென். நம்முடைய ஆராதனைகளை குறித்த ஒரு நம்பிக்கை, அவரை தொழுது கொள்ளுகிற தொழுகையை குறித்த ஒரு நம்பிக்கை. ஆமென். அவருடைய உயிர்த்தெழுதல் நமக்கு அவரை ஆராதிப்பதற்கு, அவரை தொழுது கொள்வதற்கு, ஓ விசுவாச வாழ்க்கை வாழ்வதற்கு, அவரை நம்பி ஜெயிப்பதற்கு ஒரு நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆமென். அல்லேலூயா. அதனால தான் சொன்னேன், நான் ஜெயம் பெற்றோம், நாம் ஜெயம் பெற்றோம். நமக்கு நம்பிக்கையின் வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தார். ஓ, அவர் ஜெயம் பெற்று அவர் உயிர்த்தெழுந்து நமக்கு நம்பிக்கை அவர் கொடுத்திருக்கிறார். ஆமென். நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கை, உயிர்த்தெழுதலை குறித்த நம்பிக்கை, விசுவாசத்தை குறித்த நம்பிக்கை, ஆவிக்குரிய ஜீவனை குறித்த நம்பிக்கை. ஓ, இந்த நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய உயிர்த்தெழுதல் சாதாரணமாய் அல்ல, நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறது. நான் ஜெயம் பெற்றோம். ஆமென். அல்லேலூயா. இதிலே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்தார். அதே ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து வசனங்களை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே?
ஆமென். மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார். ஆமென், அல்லேலூயா. நமக்கு இருந்த மரண பயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மாற்றி போட்டது. ஓ, நமக்குள் ஒரு மரண பயம் இல்லை. ஓ, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய மரண பயத்தை மாற்றி போட்டது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசிப்போமானால் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தது போல, ஆமென், அவருக்குள் மரிக்கிறவர்களை கர்த்தர் உயிரோடு எழுப்புவார் என்று வேதம் சொல்லுது. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த உயிர்த்தெழுதல் நம்மையும் ஒரு நாளிலே, ஓ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்திலே வருகிற பொழுது நாம் எழுந்திருப்போம். நாம் உயிரோடு கூட எழுந்து ஓ ஆகாயத்திலே அவரோடு கூட கடந்து செல்வோம் என்று வேதம் திட்டமாய் சொல்கிறது. அதனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிற பொழுது நம்முடைய மரண மரணத்தை குறித்த பயம் நம்மை விட்டு நீங்கியது. கர்த்தர் நம்முடைய மரண மரண பயத்தை விட்டு நம்மை நீக்கி போட்டார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லி, நான் எழுந்திருப்பேன். என் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நான் ஒரு நாள் எழுந்திருப்பேன். அவர் என்னை உயிரோட எழுப்புவார். ஓ, இப்படிப்பட்ட நம்பிக்கை ஓ நமக்குள் ஏற்படுத்தி என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல். அந்த உயிர்த்தெழுதல் நமக்கு எதை மாற்றி போட்டது? மரண பயத்தை நம்மை விட்டு மாற்றி போட்டது. என் அருமை தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்ததாக ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் அங்கே நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஓ, நாம் ஐஸ்வர்யன் ஆகும் பொருட்டு அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் தரித்திரரானார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். Praise the Lord. Hallelujah. அவர் தரித்திரம் அடைந்து கல்வாரி சிலுவை ஏற்றுக்கொண்டு அவர் மரித்து உயிர்த்தெழுந்தபடியினாலே அவர் தரித்திரத்தை ஜெயித்தார். ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை இந்த நாட்களில் தரித்திரப்பட்டிருக்கேனே, குறைவோடு கூட காணப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, ஏழ்மையோடு கூட காணப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற, தவித்துக் கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய தரித்திரத்தை மாற்றும்படியாய் என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே தரித்திரப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்தார்.
ஆமென். தரித்திரத்தை அவர் ஜெயித்தார். Praise the Lord. Hallelujah. தரித்திரத்து கூட காணப்படுற கர்ம சகோதரனே சகோதரியே, பயப்படாதிருங்க. உங்க தரித்திரத்தை கர்த்தர் வென்றார். வென்று ஜெயசீலராய் எழுந்தார். நாம் ஜெயம் பெற்றோம். தரித்திரத்தில் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு பெற்றுக் கொள்ளுங்க. விசுவாசத்தோடு இதை வார்த்தை ஏற்றுக்கொள்ளுங்க. தரித்திரம் நீங்கும். உங்களுடைய தரித்திரம் உங்களை விட்டு மாறும். கர்த்தருடைய வார்த்தை திட்டமாய் சொல்கிறது, நாம் ஐஸ்வர்யன் ஆகும் பொருட்டு நமக்காக தரித்திரப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். கருமை தேவனுடைய பிள்ளைகள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ரோமர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ஆமென். Praise the Lord. Hallelujah. பிசாசானவன் நம்மை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாயலிலே உருவாக்கி இருந்து அந்த மகிமையை அவன் பொறுக்க கூடாமல் பிசாசானவன் நம்மளை ஏமாற்றி பாவத்துக்குள் தள்ளி மரண சாயல் நமக்கு கொடுத்து விட்டான். ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஓ தன்னுடைய பிள்ளைகள் ஓ பிசாசால் வஞ்சிக்கப்பட்டு அவருடைய மரணத்துக்குள்ளாய் காணப்பட்டு விட்டார்கள் என்பதை அறிந்த அவர் ஓ அவனை தன்னுடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலே மாற்ற வேண்டும் என்று சொல்லி, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓ நமக்காய் நம்மை அந்த மரண சாயலை விட்டு மாற்றும்படியாய், அந்த உயிர்த்தெழுதலின் சாயலிலே கொண்டு வரும்படியாய், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்காக அவர் உயிர்த்தெழுந்தார். ஆமென். அல்லேலூயா. அவருடைய மரண சாயலில் இணைக்கப்பட்ட நாம் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டு இருக்கிறோம். Praise the Lord. இனி மரண சாயல் அல்ல, இனி பிசாசுடையவர்கள் அல்ல, நாம் இயேசு கிறிஸ்துவுடைய சாயலிலே நாம் உயிர்த்தெழுந்தவர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென். அல்லேலூயா. உயிர்த்தெழுதலின் சாயல் என்ன? அது மகிமையின் சாயல், அது வல்லமையின் சாயல். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். மரண சாயலிருந்து நாம் நம்மை அவர் உயிரோடு எழுப்பி ஓ நம்ம நமக்கு உயிர்த்தெழுதலின் சாயல் கொடுத்திருக்கிறார். Praise the Lord. ஆமென். அல்லேலூயா. அடுத்த பார்த்தோமானால் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். கிறிஸ்து எழுந்திருக்காவிட்டால் இன்றைக்கும் நம்முடைய பாவத்திலே காணப்பட்டு கொண்டிருப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சிலுவைக்கு முன்பாய் வந்து நிற்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் அவருடைய சிலுவை காட்சி தரிசித்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகிறோமோ, அப்பொழுது கர்த்தருடைய பாவங்களை மன்னித்து நமக்கு அவர் ஜெயத்தை தருகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பாவத்தில் ஜெயம் பெற்றவர்கள். ஏன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஓ இந்த பாவ அவர் உயிர்த்தெழுந்தபடினாலே நமக்கு பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து விட்டார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கருமை தேவனுடைய பிள்ளைகளே, ஓ நான் பாவியா இருக்கிறேன், ஓ நான் துன்மார்க்கனா இருக்கிறேன், ஓ எனக்கு விடுதலை இல்லையா, ஓ எனக்கு ஒரு மறுஜீவன் இல்லையா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ஓ என்னுடைய சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சந்நிதிக்கு முன்பாய் வந்து அவருடைய சிலுவை காட்சி நீங்கள் தரிசிப்பீர்களானால், அவர் நோக்கி கூப்பிடுவீர்களானால், இன்றைக்கு ஓ உங்களுடைய பாவங்களிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருகிறார். நமக்கு பாவத்தில் அவர் ஜெயத்தை கொடுத்து விட்டார். இனி நாம் பாவி அல்ல, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறோம். அவர் ஜெயசீலனாய் எழுந்தது போல கர்த்தர் நமக்கும் அவர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெயம் பெற்றிருக்கிறோம். நாம் ஜெயம் பெற்றோம். ஏன் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து மரணத்தை ஜெயமாய் விழுங்கி ஒரு உயிர்த்தெழுந்தபடினாலே நமக்கும் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, தேவனே, உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய உயிர்த்தெழுதல் எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்ததுக்கு ஆண்டவரே, எங்களுக்கு பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து ஆண்டவரே, பிசாசின் பிடியிலிருந்து ஆண்டவரே, ஓ சோத்திரம் ஏசப்பா, மரணத்தின் பயத்திலிருந்து ஆண்டவரே, ஓ எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறோம். ஜெயத்தை நான் சுதந்திரித்துக் கொள்கிறோம். செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஓ உம்முடைய ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.